ரைட். நால்வகை குறுக்கங்கள்: ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அது தன்னோட மாத்திரை அளவுலேருந்து குறுகி ஒலிக்கும். இந்த நாலு எழுத்துக்கள் மட்டும் எந்தெந்த இடத்துல என்னன்னு பார்க்க போகிறோம். போனதில் என்ன பார்த்தோம்? குற்றியல் உகரம், அதுவும் குறுகி ஒலிக்கிறது தான் குற்றியல் உகரம். அடுத்து இன்னும் ஒரு நாலு வகை குறுக்கம். அப்போ மொத்தம் குறுக்கங்கள் மட்டும் எத்தனை? ஆறு வகை. அப்புறம் வேறு சார்பெழுத்தில் என்ன ரெண்டு என்ன பார்த்தோம்? ஆ, உயிர்மை ஆயுதம். அப்போ சார்பெழுத்தில் இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்கா? என்னது? அளபடை. இதெல்லாம் குறுக்கங்கள், உயிர் அளபடை, ஒற்றளபடை. அது பார்த்தா முடிஞ்சு போச்சு. இது சார்பெழுத்தே முடிஞ்சிச்சு. பார்க்கலாம், கம்மியாக இருந்ததுன்னா அதையும் முடிச்சு விட்டுலாம். அன்னைக்கு நால் வகை குறுக்கங்கள். அப்போ என்ன பண்ணுறோம்? வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டுனா வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? சரி, இப்போ சொல்லுங்க பாப்பா. போனதில் நான் பார்த்ததில் ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி கேட்குறேன். வல்லின உகரங்கள்னால் என்ன? இது சொல்லுது. ஒற்றெழுத்துனா ஒற்றெழுத்துனா என்ன? போனதில் பார்க்கலையா? புள்ளி வச்சு எழுதலாம் ஒற்றெழுத்துமா? முடிஞ்சு போச்சு. சரியா? மெய் எழுத்துக்கு இன்னொரு பேர் என்னது? ஒற்றெழுத்து. ஓகேவா? ஆ, வன் தொடர் குற்றியலுகரம்னா என்னது? வன் தொடர்னா வன் தொடர் குற்றியலுகரம்னா என்ன? ஆ, நான் கேட்டேன், அவசரப்படுறீங்க. வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன? குற்றியலுகரத்தில் வகைகளை கேட்குறேன், சரியா? வன் தொடர் நீங்கள் சொன்னது வல்லின உகரத்தை சொல்கிறீங்க, குசுடு துக்குரு. வார்த்தையை புரிஞ்சு சொல்லுங்கள், வார்த்தையை புரிஞ்சிக்கல, அதான் பிரச்சனை. வன் தொடர் குற்றியலுகரம், குற்றியலுகரத்தில் இது ஒரு வகை. ஆ, குற்றியலுகரம் என்னது? அப்படி எதை என்னது டெஃபினேஷன் சொல்லுங்கள். இங்கே பார்த்து சொல்லணும், மனப்பாடம் பண்ணிலாம் சொல்ல தேவையில்ல.
வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வரும் உகரங்கள் சார்.
வன் ஆ அதாவது ஒரு சொல்லில் குற்றியல் உகரம் இருக்குது, கடைசியில் குற்றியல் உகரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னவா இருக்கணும்? வல்லின மெய்யெழுத்து, வல்லின மெய்யெழுத்து இருக்கணும். புரியுதா? வல்லின மெய்யெழுத்துன்னா என்னென்னு எடுத்துக்கு கேட்கணும். கேள்வி கேட்டு கேட்டு பார்த்துட்டு போகணும். க ச ட த ப ர இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் இருக்கணும். வல்லின ஒற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது வல்லின மெய்யெழுத்து, வல்லின அதான் பாருங்கள், வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம், அதான் வன் தொடர் குற்றியலுகரம். புரிஞ்சுதா?
கேட்கணும் இங்கே கேள்வியை. அப்படியே இதை புரிஞ்சுக்கிட்டு கொஷின் அப்படியே எழுத வேண்டியதான். இப்படி அழகாக படிக்க வேண்டியதுதான். நம்ம வார்த்தையை மனப்பாடம் பண்ணி பண்ணி கெடுத்து விட்டாங்க. எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்? மாறணும், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்தது மென்தொடர் அப்படின்னா என்னது? மெல்லின ஒற்றெழுத்து அல்லது மெல்லின மெய்யெழுத்து. மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் தான் அது. சரியா? அடுத்தது இடைத்தொடர். மெ மெல்லின மெய்யெழுத்து எது எது? ஞ ஞ ஞ ஞ நமன ஞ ஆ ந ந ஞ ந ஞமன. ரைட், கரெக்டாக போட்டோமா? நா ஞ ந ஞ ம ந. ரைட், புள்ளி வச்சிடணும். இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் தான் என்னது? மென்தொடர். அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இடையின எழுத்துக்கள் எதெல்லாம் இடையின எழுத்துக்கள்? யரல வ ல ல. இந்த மெய்யெழுத்துக்களை மெய்யெழுத்துக்கள் உயிர் மெய்யெழுத்து வந்துச்சு, அதை தொடர்ந்து குற்றியலுகரமாக இருந்துச்சுனாக்கா எதில் வரும்? உயிர் தொடர் குற்றியலுகரம். சரியா? உயிர் தொடர் குற்றியலுகரம். இன்னும் வேறு எத்தனை குற்றியலுகரம் இருக்குது? ஆயுத தொடர். ஆயுத எழுத்து அது ஒன்று தான், முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒன்று நெடில் தொடர், தனி நெடில். அப்போ ரெண்டு எழுத்து தான் இருக்கும். சரியா? ஒரு வல்லின, அதாவது உகர வல்லினம், அதான் குற்றியலுகரம். அதுக்கு முன்னாடி ஒரு நெடில் எழுத்து, அதான் தனி நெடில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு எழுத்து மட்டும் இருக்கும். தனி குறில், தனி குறில் தொடர்ந்து வரக்கூடிய உகர வல்லின எழுத்து என்ன இல்லை, அது குற்றியலுகரம் கிடையாது, முற்றியலுகரம். ஓகேவா? அதே மாதிரி உகர வரிசையில் இந்த வல்லினத்தை தவிர வேற எதுவும் குறுகி ஒலிக்காது. வல்லின எழுத்துக்களை தவிர மெல்லின இடையின எழுத்துக்கள்லாம் இருக்குல்ல, கடைசியில் வந்தால் குறுகி ஒலிக்காது. அதே மாதிரி வல்லின உகர வரிசையில் வல்லின எழுத்துக்கள் முதலிலோ இடையிலோ வந்தாலும் குறுகி ஒலிக்காது, கடைசியாக வரணும்.
போன லெசன் ஃபுல்லாக ரீகால் பண்ணியாச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு மணி நேரம் பார்த்ததை ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிட்டோம். இப்படி தான் நீ எதை படித்தாலும் படித்து முடிச்சதுக்கப்புறம் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி ரிவிஷன் பண்ணிடணும். அப்போ மறக்காது. அடுத்த தடவை எடுக்கும் பொழுது ரிவிஷன் நான் சொல்லுவேன்ல, முதல் நாள் இன்றைக்கி பா பார்க்குற, நாளைக்கு எடுத்து பார்க்கணும். அடுத்த நாள் எடுக்கும் பொழுது டைட்டிலை பார்க்கணும். பார்த்தோன்னே கேட்கணும், என்னது குற்றியலுகரம்னா என்ன, அதில் எத்தனை வகை இருக்குது, யோசிக்கணும், ட்ரை பண்ணணும். வராதப்போ தான் போய் எடுத்து பார்க்கணும். ஞாபகம் வந்தாலும் ஓகே குட், வராத எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த தடவை டக்குன்னு ஞாபகம் வந்துடும். இப்படி தான் ரிவிஷன் பண்ணால் இதுதான் படிப்பு. வெரி சிம்பிள், வேலையே முடிஞ்சு போச்சு. வார்த்தையை பார்த்தோன்னு அர்த்தம் செஞ்சால் சரி. புரியுதா? சும்மா உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்க பண்ணுறானுங்க பாருங்கள், அதுக்கு பேர் படிப்பே இல்லை, நொடிப்பு. வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை நொடுக்கி விட்டுரும், சிந்தனை திறனே இல்லாமல் போயிடும். அந்த அந்த செயலை செய்கிறனால தான் எனக்கு படிப்பு வரலன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். படிப்புலாம் எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் வரும். சரியா? ஆமாம். நால் வகை குறுக்கங்கள், அதற்குரிய மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிப்பது. சரியா? அதான் குறுக்கம். பார்ப்போம். ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிப்பதற்குரிய கால அளவு உண்டு. இதை மாத்திரை என்பர். ஆமாவா? கால அளவு. ஆனால் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தமக்குரிய மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது. எழுத்து அதுதான் இருக்கும், பட் நம்ம பேசுகிறோம்ல அப்போதைக்கு என்ன கம்மியான நேரத்தில் உச்சரிச்சிருவோம். சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்குரிய கால அளவை விட குறைவாக ஒலிக்கும். குறுக்கங்கள் என்கிறோம். ஐகார குறுக்கம். ஐ ஐகாரம், ஐ காரம்ங்கிறத எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தோம். உயிர் எழுத்தையும் யூஸ், நெடில் எழுத்துக்கும் யூஸ் பண்ணலாம், குறியலுக்கும் யூஸ் பண்ணலான்னு பார்த்தோமா. அதான் ஐகாரம். ஐ வந்துட்டு காரத்தை விட்டுறணும், அது அசை. அசை தானே, ஓசை நாயத்துக்காக கூப்பிடுறது அசை. ஆ அசை தானே பார்த்தோம். காரம் ஐ, ஐ தான் நம்ம ஐ வந்து குறுகி ஒலிக்க போகுது. ஐ கை பை என ஐகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். தனித்து வரும்பொழுது, தனியாக வரும்பொழுது முழுமையாக ரெண்டு மாத்திரை, நெடில் தானே அது, ரைட். அதே வையம், சமையல், இதில் எது வை, மை, வை என சொற்களில் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும் பொழுது தனக்கு இரண்டு மாத்திரை அளவு வந்து குறைந்து ஒலிக்கிறது. வெரி சிம்பிள், முடிஞ்சு போச்சு. முதல்ல வந்தாலும் சரி, இடையில வந்தாலும் சரி, இறுதியில் வந்தாலும் சரி. ஐ இங்கே எங்கே ஐ இருக்குது? இதுக்குள்ளே எங்கே இருக்குது ஐ?
இம்பு கூட்டல் ஐ.
சத்தமா அஜய். இவ்வு கூட்டல் ஐ. வை, வைன்னு பார்த்தா முழுமையாக தான் இருக்கும். வையம் முழுமையாக வராது. ஐ வந்து குறுகி ஒலிக்குது. சமையல், சமையல் என்ன இருக்குது? இம்மு கூட்டல் ஐ, முழுமையாக ஒலிக்காது. சரியா? இது ஐ வரிசை. ஆ இதெல்லாமே ஐ வரிசை.
இவு கூட்டல் ஐ. ஐ வரிசை எல்லாமே அதே கதை தான். முதல்ல வந்தால் சொல்லோட முதல்ல வந்தாலும் சரி, இடையில வந்தாலும் சரி, இறுதியில் வந்தாலும் சரி. ஆனால் இது உகரம் பார்த்தோமே,
இடையில
உகரம் உகரம் அது பேர் என்னது?
ஃபஸ்ட்டு ரெண்டு
குற்றியல் உகரம். குற்றியல் உகரம் என்ன பண்ணுவான்? முதல்ல வந்தாலும் இடையில வந்தாலும் பிரச்சனை கிடையாது. இறுதியில் வரும்பொழுது தான் நான் அதுவும் வல்லின உகரம் மட்டும்தான் குன்றி ஒலிக்கும் அப்படின்னு பார்த்தோம். ரைட். இங்கே இது ஐகார குறுக்கம், அந்த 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 கதையே கிடையாது. ஐ வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்கள் தனித்து வந்தாக்கா முழுமையாக ஒலிக்கும் ரெண்டு மாத்திரை அளவில். சொல்லோட முதலிலோ இடையிலோ இறுதியிலோ வந்துச்சுன்னா நாங்கள் குறுகி தான் ஒலிக்கும். முடிஞ்சு போச்சு. ஐகார குறுக்கம் அதுக்கு பேர். ஐகாரம் சொல்லின் முதலில் வரும் பொழுது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்குமாமா, தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சொல்லோட முதல்ல வரும் பொழுது, இடையிலும் இறுதியிலும் வரும் பொழுது ஒரு மாத்திரை அளவில் தான் ஒலிக்குமா. இங்கே வையம் இங்கே கூட இழுக்குதா கொஞ்சம்? சமையல், ஆமாம் குறைஞ்சிருச்சு. சமை குறைஞ்சிருச்சு. சமையல், பறவை குறைஞ்சிருச்சு. இங்கே வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சொல்லோட முதலில் வரும் பொழுது ஒன்றரை மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்குது. இடையில இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். நார்மலாக எவ்வளோ மாத்திரையில் ஒலிக்கணும்? ஐ ரெண்டு மாத்திரை. Very good. அடுத்து அவு. அவு குறிலாம் நெடிலா? பேர் இல்லாத ரெண்டே நெடில் யார் யார்? ஐயும் அவும் தான். ஆனால் அவருக்கு வேறு பேர் வச்சுருப்பாங்க, பார்ப்போம். இன எழுத்துக்கள்பாங்க. ஆ இனமான எழுத்துக்கள் அது பற்றி. அவு வௌ அதுவும் அதே கதை தான். தனித்து வரும் இடங்கள் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில். நெடில்லாம் எவ்வளோ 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 ஒலிக்கணும்? நெடில் ரெண்டு மாத்திரையில் ஒலிக்கணும். சரியா? தனித்து வரும்பொழுது ரெண்டு மாத்திரையில் ஒலிக்குது. ஔவையார், வவ்வால் என சொற்களின் முதலில் வரும்பொழுது தனக்கு ஒரு இரண்டு மாத்திரை அளவில் வந்து குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. மோஸ்ட்லி ஐ அவ்வு அவ்வெல்லாம் வந்துட்டு இந்த அவ்வோட விஷயம்லாம் ஃபஸ்ட்டில் தான் வரணும். அவ் வரிசையில் வர்றது ஃபஸ்ட்டில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆ ரைட்டு. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் அவுகாரம் ஒன்றரை மாத்திரை அளவில் குலைக்கும். அவுகார குறுக்கம் எனப்படும். அவுகாரம் சொல்லும் இடையிலையும் வராதுந்தா அங்கேயே சொல்லிட்டான். ஐ ஐகாரம் சொல்லோட முதல் இடை அவங்க எங்கே வேணாலும் வரும். சரியா? சொல்லோட முதல் இடை இறுதியில் வரும்பொழுது குறுகி ஒலிக்கும், அதான் ஐகார குறுக்கம். சொல்லோட முதல்ல வரும்பொழுது ஐகார குறுக்கம் எவ்வளோ மாத்திரையில் ஒலிக்கும்? ஒன்றரை. இடையில இறுதியில் வரும்பொழுது அரை மாத்திரை. அடுத்தது ஐகாரம் தனித்து வந்துச்சுனாக்க இரண்டு மாத்திரையில் தான் ஒலிக்கும். ரைட்.
அது இது அப்படி கிடையாது. அவுகார குறுக்கம் சொல்லோட முதல்ல தான் வரும், இறுதியிலையும் இடையிலையும் வராது. சொல்லோட முதல்ல வரும் பொழுது தனித்து வரும்பொழுது இரண்டு மாத்திரைகள் ஒலிக்கும். சொல்லோட முதல்ல வரும் பொழுது ஒன்றரை மாத்திரை அளவில் தான் ஒலிக்கும். ஓகேவா? அடுத்தது மகர குறுக்கம். மா மகர மெய்யெழுத்து. மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. அம்மா பாடம் படி, எங்கே இருக்குது மகர இதில் மெய்யெழுத்து? பாடம் படித்தானா? ரைட். அம்மா, அடுத்தது பாடம் படித்தான். இது ரெண்டும் ஒரே இது சொற்றொடர். இது ரெண்டு சொற்கள் தொடர்ந்து வரதுனால சொற்றொடர். வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர வா எழுத்து வருவதால் மகர மெய்யெழுத்தானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. வலம் வந்தான் முதல் சொல்லு, இறுதியில் இம்மு வருது, அதை தொடர்ந்து வரக்கூடிய சொல்லு, அதில் முதல் எழுத்து என்ன இருக்குது? வா இருக்குது. அதான் சொல்கிறாங்க பாருங்க. மகர மெய்யெழுத்தை அடுத்து மகர மெய்யெழுத்து அடுத்து வகர எழுத்து வா. வகர எழுத்துன்னா என்னது? வா வருவதால் மகர மெய்யானது. இங்கே வா அம்மா முழுசாதார் இம்மு. அதே மாதிரி இங்கே பாடம் படித்தான் மகர மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து பா வருது, அங்கேயும் முழுமையாக தான் ஒலிக்குது, அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்குது. பட் இங்கே மகர மெய்யெழுத்து, மகர மெய்யெழுத்து நல்லா பார்த்துக்கணும். எல்லா மாவும்லாம் கிடையாது, மெய்யெழுத்து மட்டும்தான். மகர வரிசை எல்லாம்லாம் கிடையாது, இது மட்டும்தான் மகர மெய்யெழுத்து மட்டும். மகர மெய்யெழுத்தை தொடர்ந்து வா வரும் பொழுது மகரம் மெய்யெழுத்து எவ்வளோ மா மாத்திரைகள் ஒலிக்கணும்? அரை மாத்திரையை ஒலிக்கணும். ஆனால் அரை மாத்திரையோட குறைஞ்சி கால் மாத்திரை அளவில் ஒலிக்குது. மலம் வந்தான். ஸோ அதுக்கு பேர் என்னது? மகர குறுக்கம். போலும் எனும் சொல்லை போன் என்றும் அப்படி மாற்றிக்கலாம், போன். மருளும் என்னும் சொல்லை மருண். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லா வந்தாக்கா இந்த எண்ணு தான் வருது பாருங்க. இந்த லா வந்தாக்கா எந்த எண்ணு வருது? மூணு சுழி எண்ணு வருது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ தப்பே வராது. அங்கே வெயிட். என்னும் சொல்லை மருண் என்றும் செய்யுளில் ஓசை சீரமைக்காக. ஏன் மாற்றினாங்கன்னு கேட்டிங்களே, ஓசை சீருக்காக. அந்த இடத்துல அந்த பாடல் செய்யுள், செய்யுள்னா அந்த கவிதை, கவிதை நயத்துக்காக மாற்றி எழுதுவாங்க. ஓகேவா? இதே தான் அங்கேயும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த லா வந்தால் தான் என்னாச்சு, இந்த இன்னா தான் மாறிச்சு. அதேமாதிரி இந்த லா என்னவா மாறிச்சு, இந்த இன்னா தான் மாறிச்சு. நான் வச்சு ஓசை சீர் சீர்மைக்காக பயன்படுத்தினர். இச்சொற்களில் மகர மெய்யானது இன் இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் மகரம் மகர குறுக்கம். அதே தான் இங்கேயும். போலும் நல்லா தான் வருது. போன் இங்கே வரும்பொழுது தானே போன் போலும் இங்கே முழுசாக இருக்குது, போன்முன்னு வருது. இது நம்ம நடைமுறையில் இப்போ வரைக்கும் இருக்குது. இது செய்யுள்ள பழைய காலத்தில் போலும் போன், மருளும் மருண். இம்மு வந்து குறைஞ்சிருச்சு, அரை மாத்திரையோட குறைஞ்சி போச்சு. இது என்னது? மகர குறுக்கம் தான். இது செய்யுள்ள இருந்தது, அவ்வளோதான். மூணு படிச்சிட்டோமா? ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம். மகர குறுக்கத்தில் இம்மு இம்மு மட்டும்தான். சரியா? ஐகார குறுக்கத்தில் எல்லாமே, அவுகார குறுக்கத்துலையும் அதே மாதிரி தான். அடுத்து ஆயுத குறுக்கம். ஆயுத எழுத்து என்ன எழுத்து? முதல் எழுத்தா சார்பு எழுத்தா? சார்பு எழுத்து தான். அதோட மாத்திரை அளவு எவ்வளவு? அரை மாத்திரை. ஓகேவா? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. மற்ற எழுத்தெல்லாம் சேர்த்துனா இரநூத்தி நாற்பத்தாறு. எல்லாமே ரெட்டைப்படை எழுத்துல தான் வரும் பாருங்கள். உயிர் எழுத்து எத்தனை? மெய் எழுத்து பதினெட்டு. இரட்டைப்படை என்ன பெருக்குன்னா இரட்டைப்படை எண்ணு தான் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோ. இரட்டைப்படை எண்ணு பெருக்குனீன்னா எப்பயுமே என்ன வரும்? இரட்டைப்படை எண்ணு தான் வரும். கூட்டுதல் தானே பெருக்கல். அதே மாதிரி ஒற்றைப்படை எண்ணையும் ஒற்றைப்படை எண்ணையும் ஒற்றைப்படை வரும். ஆமாம், சரியா? இரநூத்தி நாற்பத்தாறு தான் வரும் மொத்தமாக. இது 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 அப்புறம் இரநூத்தி பதினாறு. அதான் இரநூத்தி பதினாறு ப்ளஸ் ஒன்று சேர்க்குற, அதனால தான் இரநூத்தி நாற்பத்தேழு ஆச்சு. தனி எழுத்து யார்? ஆயுத எழுத்து. தனி எழுத்துன்னு சொல்லலாம். அக்கேனம், ஆயுதம், முப்பால், முப்புள்ளி, இதெல்லாம் இத்தனை பேர் இருக்கு. ஆயுத குறுக்கம். அக்து, அக் அப்படின்னு சொல்கிறது என்னாச்சு? அக்து குறைஞ்சி தான் ஒலிக்குது. எக்கு ஆகிய சொற்கள் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறதா? முழுமையாக வருது, முழுமையாக ஒலிக்குது. சரி, ரைட். முள் தீது, முத்தீதுன்னு வருது. முள் தீது இப்படி மாறிடுது, முத்தீது. அது மாதிரி கல் தீது, இந்த வித்தியாசமான வார்த்தையெல்லாம் சொன்னோம்ல, அதெல்லாம் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. கற்றீது, கற்றீதுன்னு வரும்பொழுது எப்படி எழுதணும்? கல் கூட்டல் தீதுன்னு தான் எழுதணும். செய்யுளுக்காக, செய்யுள் ஓசைக்காக மாற்றிக்குவாங்க. ஆயுத எழுத்து எப்படி இருக்குது? இது இது வந்து முழுமையாக ஒலிக்குது. அஃது எக்குலாம். இங்கே வந்து என்னல கற்றீது முத்தீது முழுமையாக ஒலிக்கலை. தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. ஆயுத குறுக்கம், அவ்வளோதான்.
ஐகார ஔகார மகர ஆயுத குருங்கள் எடுத்துக்காட்டாக அமையும் சொற்றொடர் தொகுத்து எழுதுகன்னு சொல்கிறான். சரி. ஆ வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு எவ்வளவு? அரை மாத்திரையா? ஐயுங்க, ஐ கடைசியில் வருதா? முதல்ல எந்த இடத்துல வருதுன்னு கண்டுபிடிக்கணும். ஐகார குறுக்கம் முதல்ல வரலாம், இடையில வரலாம், கடைசியில் வரலாம். கடைசியில் இதுதான். இடையிலையும் கடைசிலையும் வந்தால் ரெண்டு மாத்திரை அளவுக்கு பொதுவாக ஒரு மாத்திரை தான் ஒலிக்கும். முதல்ல வந்தால் தான் என்னது ஒன்றரை மாத்திரை. அப்போ ஒன்று ஒன்று ஒரு தடவை ரிவிஷன் பண்ணியா முடிஞ்சு போச்சு. ஜென்மத்துக்கணும், சாவர வரைக்கும் இருக்கணும். இதெல்லாம் உன் குழந்தைங்க கற்றுக் கொடுக்கணும். ஆமாம். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். வர இருங்க. முதல்ல மகர குறுக்கம்னா என்னென்னு கேள்வி கேட்கணும் எப்பயுமே. மகரத்தில் எந்த எழுத்து மட்டும்தான் குறுகி ஒலிக்கும்? மகர மெய். மகர மெய். புரியுதா? இப்படி தான் போகணும் நீங்கள். எப்போன்னு எடுத்தோன்னே போகக்கூடாது ஆன்சருக்கு. முதல்ல மகர குறுக்குன்னா என்ன கேள்வி கேட்கணும். அப்போ தான் நீ அவன் அதுக்கான ஆன்சர் சொல்ல முடியும். சரியா? மகர மெய் எழுத்து. அதை தொடர்ந்து என்ன எழுத்து வரணும்? வகரம் வரணும். வா, அங்கே மட்டும்தான் என்ன ஆகும்? குறுகி ஒலிக்கும். சரி, இப்போ போங்க. பொருண் இடம்பெறாத சொல். இதெல்லாம் மருவி வந்தது. செய்யுள்ள பார்த்தோமா? பொருண், மருண், பழம் விழுந்தது. இதில் எல்லாத்துலேயும் என்ன இருக்குது? மகரம் இருக்குது, மகர குறுக்கம் இருக்குது. பொருண், போன், பொருண் இருக்குது, மகர குறுக்கம். இந்த ரெண்டு சுருங்கி வேறு மாதிரி வருதுல்ல, அது மாதிரி. பணம் கிடைத்தது, இம்மு வருது, வகரம் கிடையாது. அப்போ இது மட்டும்தான், அதான் ஆன்சர். இப்படி தான் இப்படி தான் ஆன்சர். நீ என்ன ஆப்டிடியூட் ரீசனிங்னால் இந்த மாதிரி தான் பண்ணணும். கேள்வி ஆ ரேஷியோன்னு வந்துருச்சா, ரேஷியோனா என்னென்னு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கணும். அது சொல்லு, இதுதான் ரேஷியோன்னு. அப்புறம் போய் பாரு, ஆன்சர் தெரியும். இப்படி தான், இதுதான் சிந்தனை திறன். அடுத்தது, சொல்லின் முதலில் மட்டும் இடம்பெறுவது அவுகார குறுக்கம். முதலில் மட்டும் இருக்கும். அவுகாரம் எப்பொழுதும் முழுமையாக ஒலிக்கும்?
தனியாக வரும் பொழுது மட்டும். சொல்லின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு யாது? முன்னாடியே சொல்லியாச்சு. முதல்ல எவ்வளவு? ஒன்றரை. இடையில எவ்வளவு? ஒன்று. இறுதியில் ஒன்று. மகர குறுக்கத்துக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். பொருண் அது சொல்கிறீங்களா? போன், மரும். சரி, அது வேறு ஏதாவது சொல்லுங்கள். வா வர மாதிரி. மாதம் வந்தது, மாதம் வந்தது, வா தானே. அடுத்து வேறு ஏதாவது சொல்லுங்கள். இம்மு வந்து வரணும். ராமன் இன்னும் வருது. ஆ, படம் வரைந்தான். வெரி குட், படம் வரைந்தான். பால் ஐந்து வகைப்படும். பால் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். உயர்திணையில், உயர்திணைனா மனிதர்கள், மனிதர்கள் மட்டும்தான் உயர்திணை. மற்ற உயிர் உள்ளது, உயிரற்றது எல்லாமே எதில் வரும்? அக்ரிணை. மனிதனை குறிக்கும் பொழுது இப்படி மூணாக பிரிப்பாங்க. ஆண்பால், பெண்பால், பலர்பால். நான் எப்படி சொல்லுவீங்க? மாணவன், செல்வன், கண்ணன். நான்னா ஒன்றன்பால். நான் இந்த இடத்துல எப்படி சொல்கிறது? அது அங்கே அடிக்குதுல. சரி ரைட், பரவாயில்ல. மனுஷனை குடிக்கிறது ஒரே ஒரு ஆணை குடித்தா அது ஆண்பால், ஓகேவா? ஒரே ஒரு பெண்ணை குறித்தோம்னா அதுக்கு பேர் அங்கே பாருங்க போட்டிருக்கா, ஒரு பெண்ணை மட்டும் குறித்தா என்னது? பெண்பால். நிறைய பேர் நாம், நீங்கள் அப்படின்னு வந்தால் என்ன வரும்? பலர்பால். பலர், மாணவர்கள், மக்கள், நிறைய பேர் இருக்காங்களா அதில் ஆண் பெண் எல்லாமே இருப்பாங்க. ரைட், அடுத்து ஆ
நாம்னு ஃபஸ்ட்டு பேர் சப்போஸ் நாம்னு வந்துச்சுன்னா முன்னாடி பேர் வந்து
ம் சரி பார்ப்போம்.
வார்த்தை இல்லை.
ஆ ரைட், நான் மனிதன், அப்போ பிரச்சனை இல்லை, வந்துருச்சு. ஆ அடுத்தது அகிரிணையில், அகிரிணைனா உயிரற்றவை. சரியா? ஒன்றன் பால், ஒரே ஒன்றை மட்டும் சொன்னோன்னா ஒன்றன் பால். ஓகேவா? பலர்பால் வேற, அதாவது மனிதனை தவிர உயிர் உள்ளவை உயிரற்றவை எல்லாமே வந்து அது அகிரிணை. அகிரிணை ரெண்டே பால் தான், ஒன்றன் பால் பலவின் பால். ஆண்பால் பெண்பால் பலர் இர் மனிதன், இர்ன்னு போட்டால் மரியாதையாக கூப்பிடுறது. ஏன்னா பலவின் பாலுக்கும் பலர் பாலுக்கும் கன்ஃபியூஷன் ஆகும், அதான் சொல்கிறேன். இருனா மனிதனை தான் சொல்லுவோம், அவர் இவர் அப்படின்னு. ஆனால் பலர் பால். சரியா? நிறையா உயிரினங்கள் உயிரற்றதெல்லாம் சொன்னோன்னா என்னது, அதுக்கு பேர் பலவின் பால். எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. மகளிர், ஆண்களா? ஆண்கள் தான் நமக்கு தெரிஞ்ச வார்த்தை இருக்குது. சரி, ஆண்கள். பெண், ஆண். மகளிருக்கு சரியான சிறுவன், சிறுமி.
சரி.
மகளிருக்கு வேறு வார்த்தை ஆண்கள்லாம் வேறு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ஆடவர், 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 ஆ ஆடவர் இதுதான் கரெக்டு, இது தப்பு.
ஆடவர் சார்.
மகளிர்னா ஆடவர், அதான். அரசன்,
அரசி.
மாணவன், மாணவி.
மாணவி.
தோழி, ஏன் சிரிக்கிற?